வேலை முடிச்சுட்டு வந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
ஆமாம், வார்ப்பு வேலை முடிச்சுட்டு வந்து எட்டரைக்கு எட்டரை வரையிலும் வார்ப்பு வேலை.
ஆ. ம்.
எட்டரைக்கு மேலே வந்து தாங்க சமையல் செய்ய ஆரம்பிப்பேன்.
ம். இப்போ என்ன சமையல்?
பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றி வச்சிடுறேன்.
ம்.
ஃபஸ்ட்டு
ம்.
ஃபஸ்ட்டு இட்லி ஊற்றி வச்சுட்டு இதுக்கு ஏதாவது சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க.
ம்.
அப்புறம் மதியம் சமையல் செஞ்சுக்குவோம்.
ம்.
போதும்.
ம்.
இப்போ இட்லி ஊற்றி வச்சாச்சு.
ம்.
இப்போ சட்னி இது குழம்பு ரெடி பண்ணணும்.
ம்.
சிம்பிளாக சீக்கிரம் என்ன ரெடி பண்ணலான்னு பார்த்தா சீக்கிரம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு குழம்பு தேங்காய் சட்னி தாங்க.
ஆ, தேங்காய் கடலை சட்னி.
அதனால தேங்காய் கடலை சட்னி.
ஆ.
அதனால தேங்காய் கட் பண்ணி போட்டுக்குவோம்.
ம். இதெல்லாம் கடலை, கொஞ்சம் கடலை,
கொஞ்சம் கடலை, ஒரு நேரம் ஒரு நாலு கருவேப்பிலை, ஒரு நாலு பூண்டு, ரெண்டு பூண்டு சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நாலு பூண்டு, ஒரு பீஸ் துண்டு இஞ்சி, மூணு வரமிளகாய்.
ம். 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 ம்.
இது காரம் இல்லாதனால மூணு, காரமாக இருந்தால் ரெண்டு போட்டால் போதும்.
ம்.
கொஞ்சம் உப்பு கல், இவ்வளோதாங்க எங்களுடைய சட்னி.
ம்.
சூப்பராக தேங்காய் கடலை தண்ணி சட்னி.
ம்.
ம் ம் சட்னி தாளிச்சுக்கலாம்.
ஓகே. ம். ம்.
இதில் வந்து என்னடா இதில் ஊற்றுறாங்களேன்னு நினைக்காதீங்க. இது நம்ம ஆட்டிட்டு வந்தால் கல்லெண்ணெய், அடியில் இந்த இது இது வேஸ்ட்டாக போயிடும் ரொம்ப நாளைக்கு இருந்தா.
ம்.
சுத்தமான கல்லெண்ணெய் இது.
ம்.
இது கூட லைட்டாக கடுகு, பருப்பு, இது கூடவே ஒரே ஒரு வரமிளகாய், கருவேப்பிலை,
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது தாளிப்பு, சிம்பிளான தாளிப்பு
ம். ம்.
சட்னி.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வேலைக்கு வரணும் அந்த பாத்திரத்தை.
இப்போ அந்த வேலை முடிஞ்சது. அந்த இட்லி வேகறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அதனால அதுக்குள்ள இந்த பாத்திரத்தை கழுவி போட்டுருவோங்க.
ம். கிடு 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 கிடுன்னு வேலைக்கு போட்டாச்சு.
ஆமாம்,
ம்.
விட்டாச்சு, சட்னி ஆட்டியாச்சு.
ஆ.
பாருங்க சூப்பராக வெந்துச்சு இட்லி.
ம். ம். ம்.
இட்லி பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது. மலமா வெடிச்சிட்டு சூப்பராக இருக்குது.
ம்.
ஆ ஆ
இட்லி சூப்பராக வந்துடுச்சு. ஆ.
பாருங்க சூப்பராக
துணியில் ஒட்டாமல் வந்துடுச்சு.
ஆ துணியில் ஒட்டாமல் சூப்பராக வந்துச்சு.
சூப்பராக வந்துடுச்சு.
காலையில் tiffin ready Ready.
Ready. Okay.
அவ்வளோதாங்க காலையில் வேலை.
ம்.
ஆ மதியத்துக்கு
கரெக்டாக க இருபது நிமிஷத்தில் எல்லா வேலையும் ஆயிடுச்சு.
ஆமாம் எல்லா வேலையும் செஞ்சிருவாங்க. காலையில் சிம்பிளாக எது செய்ய முடியுமோ அதை செஞ்சிருவேன்.
ம். ம்.
ம் நிறைய பெருசாக ரெண்டு மூணு குழம்புலாம் செய்ய மாட்டேங்க.
ம்.
ஒரு குழம்பு சிம்பிளாக காலையில் அங்கே வேலையை முடிச்சுட்டு வந்தால் ஒரு குழம்பு ஒரு சாதம் சிம்பிளாக எது சீக்கிரம் வேலையாகுமோ அதை செஞ்சிருவேன்.
ம்.
ஓகேங்க, பாய். இதுதான் காலையில் என்னுடைய வேலை.
ம்.
பாய்ங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம். பாய்.
ம்.